சென்னை போயஸ் கார்டனில் ஜெயலலிதா வசித்த வீட்டில் அவருடைய ஆருயிர் தோழி சசிகலாவுக்கு நான்கு அறைகள் இருந்தது தெரியவந்துள்ளது. ரெய்டு குறித்து வருமான வரித்துறையினர் விளக்கம் அளித்திருக்கின்றனர். அதில் போயஸ் கார்டனில் சசிகலாவின் நான்கு அறைகளிலும் சோதனை நடைபெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த செய்தியை கேட்டதுமே நமக்கு பரப்பன அக்ரஹார சிறையில் சசிகலாவுக்கு கிடைத்த சொகுசுகள்தான் நினைவுக்கு வருகின்றன. சொத்துக்குவிப்பு வழக்கில் நீதிபதி குன்ஹாவின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்ததால் கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி சசிகலா, இளவரசி, சுதாகரன் உள்ளிட்டோர் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டனர். இவர்களுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருந்ததால் அவருக்கு சிறையில் சில சலுகைகள் வழங்கப்பட்டது. அதாவது டிவி, சேர்கள், ஃபேன், கட்டில் உள்ளிட்டவைகளாகும். இந்த நிலையில் சிறையில் உள்ள சசிகலாவுக்கு தனி சமையலறை உள்பட ஐந்து அறைகள் இருந்ததாக சிறைத்துறை டிஐஜியாக இருந்த ரூபா பல்வேறு தகவல்களையும் அம்பலப்படுத்தினார். ஆனால் போயஸ் கார்டனை போலவே சிறையையும் தனது வீடு போல மாற்றியிருக்கிறார் சசிகலா என்பது இப்போதுதான் புரிய வருகிறது. சீதை இருக்குமிடம் அயோத்தி என்பார்கள். சசிகலா இருக்குமிடத்தில் அவருக்கு நான்கு அறைகள் இருக்கும் என்பது புது மொழியாகி உள்ளது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.